எல்லாருக்குமே வணக்கம். உங்களை பா பார்த்து நான் ரொம்ப சந்தோஷமா ஃபீல் பண்ணுறேன். சாரி, கொஞ்சம் நர்வஸாக இருக்கு. Thank you Vijay Antony sir. ஒரு பதி பதினோரு வருஷம் ஆயிடுச்சு எனக்கு சென்னை வந்துட்டு வரதுக்கு. எவ்ரி டே உட்காந்து ட்ரை மட்டும் பண்ணிடுவோம். நல்லா படம் பண்ணணும், நல்ல டைரக்டரோட படம் பண்ணணும், அண்ட் நிறைய நல்ல ஆக்டர்ஸோட படம் பண்ணணும். ஒரு கதை சொல்கிறேன். ஸோ ஏதோ ஒரு பர்த்டே பார்ட்டிஸு, ஏதோ பர்த்டே பார்ட்டிஸில் போகும்போது இல்லை எங்கேயோ எங்கேயோ போகும்போது நாங்கள் எல்லாத்தையும் ஒரு பாட்டோட முடிச்சிருவோம் சார். அது வந்து மஸ்காரா போட்டு மைக்கடி
மஸ்காரா போட்டு இல்லாம எந்த பார்ட்டி நல்லா இருக்கும்ல.
யா யா ஸோ அந்த பாட்டு ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி நான் டான்ஸ் ஆடுவேன் அந்த பாட்டுக்கு. உண்மையாலே வந்து இந்த it it is always said that நம்ம என்ன மேனிஃபெஸ்ட் பண்ணுறோம் அது ஒரு நாள் நடக்கும். மேபி அதே மாதிரி இந்த பாட்டு எனக்கு நடந்துச்சு.
டெஃபினெட்லி ரொம்ப அழகான பாட்டு சொல்ற மாதிரி.
ராஜா சார், நம்ம ப்ரொடியூசர், அவங்களுக்கு ரொம்ப நன்றி. தனா சாருக்கு ரொம்ப நன்றி இந்த பாட்டை எனக்கே கொடுக்கறதுக்காக. ஏன்னா இது ஒரு ரொம்ப ஒரு it's a very responsible song. Melvin sir, what a great beat sir. Like ரொம்ப like I was so excited, ரொம்ப எக்ஸைட்டட் ஆகி தான் டான்ஸ் ஆடிருக்கேன். அண்ட் ரொம்ப ரொம்ப நன்றி. நான் நம்புறேன் உங்களுக்கு இந்த படம் அண்ட் இந்த பாட் ரொம்ப பிடிக்கும். வர twenty seventh of September Hitler release ஆக போது நீங்கள் உங்கள் ஃபேமிலியோட இந்த படம் பாருங்க. அதுதான் நான் வெயிட் பண்ணுறேன்.
ஓகே,
ஹலோ, எப்படி இருக்கீங்க? வா, thank you thank you thank you.
thank you sir.
வணக்கம் சென்னை, எப்படி இருக்கீங்க? சத்தமே காணுமே, இவ்வளவுதானா? இன்னும் இன்னும் thank you thank you. Dhana எங்க?
Sir Dhana sir நம்ம லேட்டாக வந்தாலும் லேட்டஸ்டாக அவர் என்ட்ரி கொடுக்க போறாரு.
Dhana Dhana director, thank you so much. இப்போ இன்னும் ஒரு ஒன் வீக்ல என்னோட நெக்ஸ்ட் படம் ஹிட்லர் ரிலீஸ் ஆகுது. நீங்க ஆவலுடன் எதிர்பார்க்கக்கூடிய ரொமான்ஸ், ஃபைட்டு, ஆக்ஷன் எல்லாம் சேர்ந்து ரொம்ப அருமையாக அந்த திரைப்படம் வந்திருக்குது.
எஸ் ஆவல்
நீங்கள் அனைவரும் இந்த தேட்டர்லேயே ஒரு அஞ்சு தேட்டரில் ஓடணும்னு நினைக்கிறேன், போகிற மால்லையே.
எஸ் சார்.
ஆமாம், அதனால் ஐஸ்வர்யா தத்தா ஒரு சாங் ஆடிருக்காங்க. அந்த படத்தை எல்லாரும் பாருங்க.
சார் உங்களோட டான்ஸ் பெர்ஃபார்மன்ஸ் ஒன்று இருக்கு.
என்னப்பா?
உங்களோட ஒரு பெர்ஃபார்மன்ஸ் ஒன்று இருக்கு.
அது ஆ- ஆமா, அந்த அந்த பாட்டா?
ஆமா, ஒரு Special performance. Yes sir.
Special பெர்ஃபார்மன்ஸா?
இல்ல, இன்னைக்கு நம்ம தியேட்டர்ல பாக்குறோம்.
ஆ.
பட் இருந்தாலும் ரிங், அந்த ரிங்கு சக்குக்கு ஐஸ்வர்யா உங்களுக்கு டீச் பண்ண ஆசைப்பட்டாங்க.
ஓகே. ஓ, டீச் பண்றீங்களா?
ஆமா, ஒரு ஒரு சின்ன ஒரு மூமெண்ட் இந்த டைம்ல ஸ்டேஜ்ல.
சரி. சரி சரி. நான் தூக்கி போட்டுமா?
Oh, she King fans alert please.
இங்கே தரட்டுமா, அங்கே தரட்டுமா, அங்க போட்டுமா? எங்க வருதுன்னு பார்க்கலாமா? சார், camera விழுந்தா பரவாயில்லையா?
Sir
பாத்துக்கிறீங்களா? கேமரா ப்ரொடெக்ட் பண்ணீங்களா?
sir girls எல்லாம் அந்த பக்கம் நின்னு அங்க பாருங்க.
பத்திரம் பத்திரம் பத்திரம். வேற வழியில் அங்கதான் போடுறேன். ஓகேவா? Ready ready.
Wow, Toby, yes, you got it.
Yeah, thank you, thank you.
யாரு கையில? Thank you, thank you, thank you sir. Sir, அதாவது நாங்க எல்லாம் பார்க்கணும்னு ஆசைப்பட்டது பாட்டு.
சரிப்பா,
எஸ் சார், இன்னும் கொஞ்ச நேரத்தில் காத்துட்டு இந்த ஸ்டேஜே அப்படியே ஃபயர் ஆக போகுது, அதுல டவுட்டே இல்லை.
ஓகேப்பா. இல்லை, நான் டான்ஸ் ஆடிலாம் ஃபயர் ஆகாது, நான் சப்போர்ட் பண்ணுவேன், அவ்வளோதான்.
பட் அந்த சப்போர்ட் பண்ணுங்க சார். நீங்க உங்க சப்போர்ட் தான் சார் எங்களுக்கு எல்லாமே. எஸ் சார்.
கண்டிப்பா, நிச்சயமா நிச்சயமா.
நான் விஜய் ஆண்டனி சாருடைய பெர்ஃபார்மன்ஸ் பார்க்க காத்துட்டு இருக்கோம்.
என்ன பெர்ஃபார்மன்ஸ்?
எல்லாரும் ஒரு மிகப்பெரிய கைத்தட்டல் கொடுக்கலாம்.
பா பாட்டு தான் பாடுறேன்.
இல்ல சார், நீங்க டான்ஸ் ஆட போறீங்க.
ஆ, டான்ஸ் ஆடுறேன். நான் வந்து நான் கூட நிற்கிறேன், பார்க்கலாம்.
ஆ சரி, என்ன சார், என்ன சார்?
சரி, நீங்களும் வந்து ஏதாவது இல்லை இல்லை.
ஆ சார், நான் அதாவது ஓகே சார், பார்த்துடலாம்.
சரி சரி, ஒன்று பண்ணலாம்.
Okay, let's have the ring chuck song please.
யா யா, நீங்கள் dance பண்ணுறீங்க இல்லையா?
Yeah, ஆமா sir.
Yeah yeah, yes, thank you.
Ah yes sir.
Aishwarya இங்கே வாங்க.
Sir, ஆனாலும் ஆனாலும் உங்களுக்கு மன உங்களுக்கு மனதைரியம் ஜாஸ்தி.
சோஷியலா என்ன என்ன நியாயம்? என்னை பார்த்து நான் பாடணும், ஆடியன்ஸ் பார்த்து பாடுறாங்க.
ஆமா, அதான் எனக்கு புரியல. இன்னொன்னு
என்ன என்ன பார்த்து ஆசாசையா பாடணும் ஐஸ்வர்யா. நீங்க மாமா நான் தான். பா இப்ப பாடுங்க. மதுரை கர மீரா நானா. இப்ப என்ன பார்த்து பாடுங்க.
ஆ
அதான் என்ன பார்த்து தான் பாடணும்.
சார், உங்களுக்கு கொஞ்ச கொஞ்சமாச்சும் மனசாட்சி இருக்காங்க சார்.
என்ன என்னப்பா ஏன்பா நீங்களும் நீங்களும் என்ன பார்த்து பாடல, அங்க பாடுனீங்க.
அதாவது நம்ம டான்ஸ், நான் உங்களை போட்டதில்ல.
நீங்களும் என்ன பார்த்து வந்து பாருங்க.
ஆ பாடுங்க.
ஆ.
மதுரை
என்ன பார்த்து, இந்த கண்ணை பார்த்து
சார், உங்களை வைப் அத்தான்னு ஒரு பேரே வச்சிருக்கேன் சார்.
வைப் அத்தான்.
வைப் அத்தான்.
ஓ, thank you. அத்தான் நான் கூப்பிடுறீங்க என்ன?
ஆமா சார், வைப் அத்தான்.
Thank you, thank you.
ஏன்னா எல்லாரும் வைப் அத்தா.
நான் நான் எப்படி கூப்பிடணும் இப்போ உங்களை? நீங்க அத்தான்னு கூப்பிட்டீங்க, நான் என்ன பண்ணணும் தம்பி? நான் என்னப்பா செய்யணும்? அவங்க அத்தான்னு கூப்பிடுறாங்க, நான் என்ன செய்யணும்? ஆ, இங்க வாங்க, மைக் கொடுங்க, மைக் கொடுங்க, மைக் மைக் கொடுங்க. இப்போ டோஷிலாக்கு நான் அத்தான், டோஷிலா எனக்கு யாரு? யாரு? தனா. டோஷிலாக்கு நான் அத்தான், நான் அவங்க எனக்கு என்ன? சரி, ஓகே, ரெடி. நீங்களே நீங்களே வைங்க அது பேர்.
பரவாயில்ல சார். இல்லை சார், இது எதுவாகவே இருந்தாலும் நீங்களாவே.
சரி, ஓகே. ஃப்ரெண்டு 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 ஃப்ரெண்டு.
ஏன்னா எனக்கு பயமா இருக்கு சார் உங்ககிட்ட பேசுறது இல்லை. ஏன் வச்சுக்கோங்களேன், இந்த ஆங்கர்ஸ் எல்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்க ஆங்கர்ஸாவே இருக்கிறது இல்லை உங்க கூட ஷோ பண்ணும்போது.
ஏன்பா ஏன்பா? ஆமாம் ஆமாம், சரி.
ஏன்னா ஆங்கரே நீங்க தான்.
இல்லை இல்லைப்பா இல்லைப்பா.
நாங்க வரும்போது அச்சிச்சோ விஜய் ஆண்டனி சார் இன்னைக்கு நம்மளை என்னெல்லாம் ரோஸ்ட் பண்ண போறாரு அப்படிங்கிற ஒரு தாட்டோட தான் வரும். பட் ஸ்டில் நீங்க எப்பவுமே ஸ்டேஜ் இருந்தீங்கன்னா அந்த எனர்ஜி அண்ட் என்டர்டைன்மெண்ட் எங்களுக்கு எப்பவுமே கொடுக்குறீங்க.
Thank you, thank you, thank you.
அது முழுக்க இருக்கட்டும். அந்த வைபத்தாங்கிறது வந்து அத்தானை தாண்டி நாங்கெல்லாம் வைபத்தான் காத்துட்டு இருக்கோம்.
அத்தானை தாண்டாதீங்க, அத்தான்ல இருங்க. ஏன் தாண்டுறீங்க?
இல்ல sir, வை okay okay sir, thank you, thank you sir, thank you so much.
சொல்லிட்டீங்க, அப்படியே விட்டுருங்க. Yes, thank you, thank you, thank you,
I love you.
thank you. Me too, love you. சரி, பாட்டு பாடுறியா?
எனக்கு நான் உங்ககிட்ட லவ் you சொன்னால எனக்கு முத்தா கொடுங்க.
முத்தம் முத்தம் வேணுமா? Thank you, thank you. இவங்களுக்கு மட்டும் இல்ல, யார் வந்தாலும் முத்தம் வழங்கப்படும்.
ஓஹோ,
ஓகேவா? நான் பாரபட்சம் பார்க்க மாட்டேன். Welcome, புரியுதா? யார் வந்தாலும் கொடுப்பேன், கொடுப்பேன். மீடியா நோட் பண்ணிக்கங்க, கொடுப்பேன் முத்தம். ஒன்று ஒன்று போதுமாடா? Thank you, thank you.
சரி, உங்க பாட்டு பாடுங்க.
சரி, பாட்டு பாட போறேன்னு சொன்னாங்களே, பாடலையா?
நான் கண்ணுக்கொரு வண்ண கிளி, காதுக்கொரு கான குயிலெஞ்சு கொரு வஞ்சு கொடி நீதானம்மா, தத்தித்தவளும் தங்கச்சமிழே பொங்கிப் பெருகும் தங்கச்சமிழே, முத்தும் தரதித்தும் தர நட்சத்திரம் யாரோடு இங்கே எனக்கு என்ன பேச்சு, நீதானே கண்ணே நான் வாங்கும் மூச்சு, வாழ்ந்தாக வேண்டும் வா வா கண்ணே, ராசாத்தி ஒன்ன காணாத நெஞ்சு காத்தாடி போலாகுது,
ஆக வேண்டும் நானானே ராசாத்தி ஒன்ன காணாத நெஞ்சு காத்தாடி போலாடுது. பொழுதாகி போச்சு, விளக்கேத்தியாச்சு, பொன்மானே ஒன்ன தேடுது.
பொழுதாகி போச்சு விளக்கேத்தியாச்சு, பொன்மானே ஒன்ன தேடுது, ராசாவி ஒன்ன காணாத நெஞ்சு காத்தாடி போலாகுது.
ராசாத்தி ஒன்ன காணாத நெஞ்சு காத்தாடி போலாடுது.
Super Ram, super super
super கண்ணா, சூப்பர்.
நமக்கு அடிக்கிற டப்பாசு அதானே
டக்கரு மாத்து சோகேஸு.
சனா பூச்சி சாப்ப வந்தா தட்டி வலாசு.
அவ்வளோதான் சார், ரெடி.
ஸோ ஆக்சுவலாக இது ரொம்ப ஹெவியான சாங்கு, சாதாரணமாக பாட முடியாது.
சாரோட ஒவ்வொரு படத்தையும் தயவு செய்து வாழ்க்கையில முன்னுக்கு வரணும்னு நினைக்கிறவங்க அத்தனை பேருமே ஒவ்வொரு படத்தையும் கண்டிப்பா போய் பாருங்க.
ஓகே
எது எதுக்கோ காசு வந்து வேஸ்ட் பண்றீங்க.
சரி, ஓகே
இவரோட படம் பார்த்தா வாழ்க்கையில முன்னுக்கு வரலாங்க.
ஓகே
இது நான் ப்ரொமோஷனுக்காக சொல்லல, சாருக்காக சொல்லல.
ஓகே, Thank you. ஆமாம்.